Friends, welcome to Roja Poonthottam. இது வந்து நான் போன வருஷம் பொங்கலுக்கு மறுநாள் வச்ச மஞ்சள் தான் இது. ஸோ இந்த வருஷம் இந்த மஞ்சள் கிழங்கு தான் நான் வச்சு சாமி கும்பிட்டேன் பொங்கலுக்கு. ஸோ இதை வந்து உங்களுக்கு வளர்க்குறத பற்றி ஈஸியாக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ நான் பண்ண ஒரு மிஸ்டேக் அதையும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சின்ன தொட்டியில் வச்சது ஒரு மிஸ்டேக் நான் பண்ணது. ஏன்னா நீங்கள் வந்து ரைஸ் கோணி இருக்கும்ல, அரிசி கோணி, இருபத்தஞ்சி கிலோ அரிசி கோணியில் வைங்க. இல்லைன்னா பத்து கிலோ அரிசி கோணி இருந்ததுன்னா அதில் ஓட்டை போட்டு வைங்க. ஏன்னா இந்த பக்கெட்டில் வச்சோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எடுக்கிறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர், அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டுற கல், அதெல்லாம் வச்சு தட்டி தட்டி அதுக்கப்புறம் தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ அதுதான் நான் பண்ண ஒரே ஒரு தப்பு. நான் வச்சது அரிசி கோணியில் வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா அரிசி கோணியில் வைங்க. மற்றபடி நான் பண்ண மண் கலவை எல்லாமே பர்ஃபெக்ட். மற்றது எல்லாமே நான் கரெக்டாக வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், மஞ்சள் எவ்வளோ நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்தேன் நான். பக்கெட்லேயே இருந்து எடுக்கிறதுக்கும் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர், அப்புறம் இஞ்சி பூண்டு தட்டுற கல், அதெல்லாம் வச்சு தான் நான் எடுத்தேனே, எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா வேகமாக பிடுங்கணும் அப்படின்னா அந்த மஞ்சள் கொத்து மேலே அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, அது தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கீழே உள்ள மஞ்சளும் பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ அது எடுக்க தான் ரொம்ப சிரமப்பட்டேன். அதனால தான் அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து ஒரு அனுபவம் தானே. அதுக்கப்புறமா வேறு ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது. மண் கலவை செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட். ஆத்துமண் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன் நான். ஆத்துமண், அதுக்கப்புறம் செம்மண்ணும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் கொக்கோபீட் வந்து குறைவான அளவு தான். ஏன்னா வேர் போகணுன்றதுக்காக கொக்கோபீட்டும் நான் சேர்த்தேன். நல்லா இருக்குது பாருங்கள். குறைவான அளவில் கொக்கோபீட் சேர்த்துருந்தேன். நல்லா பெரிய கிழங்காவே எனக்கு கிடச்சிது. ஒரு வருஷமாக கரெக்டாக ஆகுது இது வச்சு. வேரும் செமையாக விட்டுருந்தது இதில். அது மாதிரி மஞ்சள் எடுக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை. ஏன்னா ஃபுல்லாகவே ஆர்கானிக் தானே, கெமிக்கல் உரம் எதுவுமே போடல. நான் வந்து மாட்டு சாணமும் எனக்கு கிடைக்காது. வெஜிடபிள் வேஸ்ட்டு மட்டும் தான் நான் அரைச்சி மாதத்தில் ஒரு தடவை மற்ற செடிக்கு கொடுக்கும்போது இதுக்கு நான் கொடுத்தேன். மற்றபடி எந்த உரமும் கிடையாது. வேர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேர் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். அவ்வளோ பெரிய வேராக இருந்தது இதில். ஒரு சின்ன தொட்டியில் இருந்தால் கூட எவ்வளோ வேர் அப்படின்னு பார்த்துக்கோங்க. மஞ்சள் கிழங்கு நல்லா பெரிய கிழங்காவே இருந்தது. அந்த சின்ன அஞ்சு லிட்டர் பெயிண்ட் பக்கெட்னாலும் அது ஃபுல்லாகவே இருந்தது. இந்த ரெண்டு மஞ்சளுமே அது ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரே தொட்டியில் தான் நாலு கிழங்கு சின்னதாக உடச்சி வச்சேன். கொஞ்சம் செடி வளர வளர இடம் பத்தலைன்னொன்னே தான் நான் வந்து சின்னதாக இன்னொரு தொட்டியில் ரெண்டு செடி வைக்கிற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கருமஞ்சள். கருமஞ்சள் வந்து இலை நல்லா பெருசாக வளர்ந்தது. இந்த மஞ்சளுக்கும் அந்த மஞ்சளுக்கும் கம்பேர் பண்ணும்போது இலைகளையுமே ஒரு டிஃப்ரெண்ட்டு. அது மாதிரி மஞ்சள் வந்து இதில் வேரில் அப்படியே அடர்த்தியாக இருக்குது இல்லையா, நிறைய மஞ்சளாக. கருமஞ்சளில் வந்து தனித்தனி பீஸாக அப்படியே அந்த வேர்லேருந்து தனித்தனியாக தொங்கிச்சு. ஸோ அதுவுமே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. ரெண்டு மஞ்சளுக்கும் அதுதான் ஒரு வித்தியாசம்.
இது பாருங்கள், அப்படியே கொத்தா ஒரே இதில் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து பத்து லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சது. ஃபஸ்ட்டு பார்த்தது அஞ்சு லிட்டர் பெயிண்ட் பக்கெட், அப்புறம் இது வந்து பத்து லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சது. ஸோ இலை எல்லாமே கொஞ்சம் சின்னதாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து பெரிய இதில் வைங்க, நல்லா பெருசாக வரும். மாதிரி நீங்கள் உங்களுக்கு மஞ்சள் நல்லா இன்னும் நல்லா பெருசாக வரணுன்னா உரம் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். மாட்டு சாணம் அதெல்லாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இன்னும் நிறையா கிடைக்கும். ஸோ நான் அது எதுவுமே போடாமல் வெறும் வெஜிடபிள் வேஸ்ட்லேயே எனக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு பெரிய சைஸில் கிடச்சிது. கருமஞ்சள் இலைகள் நல்லா பெரிய இலையாக இருந்தது. அதுவும் மஞ்சள் பாருங்கள் எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருந்தது மஞ்சள். கருமஞ்சள் ஸ்டெம் பாருங்கள் நல்லா திக்காக இருந்தது. ஸோ அந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது. இந்த மஞ்சள் வந்து இலை சின்னதாக இருந்தது, மஞ்சள் கிழங்கு பெருசாக இருந்தது. கம்பேர் பண்ணுற மாதிரி இலை வந்து சின்னதாக இருக்குது, மஞ்சள் பெருசாக இருக்குது. அதில் இலை பெருசாக இருந்தது, மஞ்சள் வந்து கம்மியாக இருந்தது. இதுதான் வித்தியாசம் ரெண்டு மஞ்சளுக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வச்சுட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அரிசி கோணியில் வைங்க, அடியில் நிறைய ஓட்டை போட்டு நான் சொன்ன மாதிரி மண் கலவை வச்சு நீங்கள் வைங்க. உங்களுக்கு வந்து இதே மாதிரி மஞ்சள் நிறையா வரும். ஸோ ஒரே அந்த அரிசி கோணி, இப்போ இருபத்தஞ்சி கிலோ அரிசி கோணியில் எடுத்திங்கன்னா பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அளவுக்கு கூட உங்களுக்கு மஞ்சள் கிடைக்கும். இந்த மஞ்சள் வந்து நம்ம எதுக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம சமைக்கிறதுக்கு குழம்புலாம் வைப்போம் இல்லையா, மஞ்சத்தூள் போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த மஞ்சள் யூஸ் யூஸ் பண்ணலாம். இதை வந்து வேக வைக்கணும். வேக வச்சு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்புல போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம், மஞ்சத்தூளாக யூஸ் பண்ணலாம். ஆர்கானிக் தான். ஸோ அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு கிடையாது. ஸோ வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வளருங்க. இதை வந்து எப்படி நம்ம குழம்புக்குள்ளெல்லாம் மஞ்சத்தூள் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சத்தூளாக எப்படி மாற்றுறது அப்படின்ற வீடியோவும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு அவேர்னஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் இயர் நம்ம என்ன பண்ணலாம், எவ்வளோ மஞ்சள் கிடச்சிச்சின்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டீட்டெயிலான ஐடியா கிடைக்கும். இதுதான் கருமஞ்சள். இதோட வேர் பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது. தனித்தனியாக அப்படியே வேரில் இருந்தும் செடி வந்து தொங்குது. இதுதான் அந்த மதர் சொல்லுவாங்களே, மதர் பல்ப், அதுதான். ஒரே ஒரு மஞ்சள் துண்டு வச்சேன், அதுலேயும் இவ்வளோ பெருசாக நல்லா வளர்ந்துருந்தது. இது நான் வச்ச பக்கெட் பக்கெட் ஷே ஷேப்பே மாறிடுச்சு அந்த மஞ்சள் வச்சு. ஸோ இது வச்சு ஒரு ஆறு மாதம் அவ்வளோதான் இருக்கும் இந்த மஞ்சள், கருமஞ்சள் வச்சு. அதுதான் ஒரு வருஷம் ஆகுது நான் வச்சு. பாருங்கள், வேர்லேருந்து அப்படியே சின்ன சின்ன பீஸாக அப்படியே வருது பாருங்கள். இதுதான் கருமஞ்சள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.